ஓடி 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 ஓடி, பயப்படாத. ஆய் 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 ஆய், இரு, நாய் எதுவும் பண்ணாது. அப்பா தான் இருக்கிறேன்ல, நாய் எதுவும் பண்ணாது. வா, பயப்படாத. வா வா வா, அப்பா தூக்கிறேன் வா. நாய் எதுவும் பண்ணாதும்மா நம்மள. நாய் என்ன பண்ண போகுது நம்மள? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நாய் என்ன பண்ண போகுது? நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? பயப்பட வேணாமா, சரியா? ஆ, என்னப்பா கார் அங்கேயே இருக்கட்டும். என்ன ப்ரோ, அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க, வந்துடுறீங்களா ப்ரோ கோயிலாண்டா? ஆ சரிங்க ப்ரோ. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி வச்சுன்னு ஜாலியாக குச்சிங்கிறீங்க. கோயிலாண்ட வந்துடுங்க ப்ரோ, பிரசாதம் கொடுக்க போகிறோம். ஆ sir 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 கஸ். ஆ ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க பேபிஸ். அந்த லாஸ்ட்டில் லாஸ்ட் போக முடியாதா? டயர்டாகுதா? வேறு யாரும் பெரியவங்க யாரும் இல்லையா? தெரியலையா? ஓகே ஓகே ஓகேம்மா. அந்த லாஸ்ட் மட்டும் போயிட்டு கொஞ்சம் கூப்பிட்டு வந்துடலாமா? நானும் வரேன். பாட்டிம்மா வரீங்களா? ஆ சரிங்கம்மா. சரி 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 சரி,
நான் போயிருப்பேன்.
இறங்கு பாபி.
ஃபங்க்ஷன் போயிட்டேன்.
நந்தோ நந்தோ, அப்பா கை வலியுது, கை பயமா வலியுது. அப்பா வீடியோ எடுக்கலாம், வாங்க வாங்க வாங்க, தூக்கி தூக்கி வாங்க. சரி சரி, வா வா வா.
டயர்டாக
டயர்டாக இருக்கா? என்ன அவ்வளோ விளையாட்டு விளையாடுனீங்க?
விளாடல. நான் நேற்று ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன்.
ஓ, எந்த ஃபங்க்ஷனு?
என் தங்கச்சிக்கு பிறந்த நாள், அக்கா பொண்ணு தங்கச்சிக்கு, லாஸ்ட் பொண்ணுக்கு.
அப்படியா? ஆ, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ.
அம்மா கொஞ்சம் அங்கே வாங்கம்மா, பிரசாதம் கொடுக்க போகிறோம்மா கோயிலாண்ட. ஆ எல்லாரும் வந்துருங்கம்மா கொஞ்சம். அம்மா நீங்களும் வந்துருங்கம்மா கோயிலாண்ட. அவ்வளோ நான் லாஸ்ட்டில் போகலையா? ஏன் இதோட போயிட்டீங்க? வேறு யாரும் இல்லையா? சரிம்மா, கொஞ்சம் வந்துருங்கம்மா அங்கே கோயிலாண்ட. ஓகே நண்பர்களே, இங்கே இருக்கிற வீட்டெல்லாம் பார்த்தீங்களா? ஐயா அங்கே கோயிலாண்ட பிரசாதம் கொடுக்க போகிறோம், வந்துருங்க ஐயா. ஓகே, நன்றி மக்களே.